பாபா பக்தர்கள் மற்றும் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். பாபா ஆரம்ப காலத்தில் எப்படி சீரடிக்கு வந்தார், எப்படியெல்லாம் வாழ்ந்திருந்தார் அப்படிங்கிறத பற்றி நான் போன வீடியோ போட்டிருந்தேன். இப்போ அதோட தொடராக வந்து பாபா வந்து எப்படியெல்லாம் பல ஞானிகளோட தொடர்பை ஏற்படுத்திட்டாருன்றதை பற்றி இப்போ பார்க்கலாம். சீரடியில் பாபா வரத்துக்கு முன்னாலேயே பல ஆண்டுகளுக்கு முன்னாடி தேவிதாசன்ற ஒரு ஞானி, அவர் வந்து மாருதி கோவிலில் இருந்தார். அவரை பார்த்த உடனே பாபா வந்து அவருடைய நட்புறவை ஏற்படுத்திக்கிட்டு அடிக்கடி போய் அவரோட உரையாடிட்டு வருவார். இன்னொரு ஞானி ஜானகிதாசன் பேர், அவரையும் தன்னுடைய இதுவாக்கிட்டு 2 பேரும் 3 பேரும் எந்நேரமும் கலந்து ஆலோசிப்பாங்க, பேசுவாங்க, உரையாடுவாங்க. அதில் ஒரு பெரிய மகிழ்ச்சி அடைஞ்சார் பாபா. ஞானிகளுக்கு ஞானிகளோட தொடர்பு இருக்கிறது அவங்களுக்கு தகுந்த மாதிரியான நட்புறவு தானே அது. அதனால் அதை பாபா வந்து பெரிதும் விரும்பினார். அதுக்கப்புறம் அவர் மசூதியில் இருக்கும்போது பக்கத்தில் ஒரு காஞ்சி போன நிலம் இருந்துச்சு, எதுக்கும் பிரயோஜனப்படாமல் ஒரு தரிசாக ஒரு இடம் கிடந்துச்சு. அதை பார்த்த உடனே அவருக்கு ஒரு தோட்டம் போடணும்னு ஒரு ஆசை வந்துச்சு. உடனே அந்த காஞ்சி போன நிலத்தை கொத்தி அதை பண்படுத்தி எல்லாம் அழகாக வச்சுட்டு பக்கத்தில் ராகதான்னு ஒரு இடம், அதில் போய் முல்லை, மல்லிகை, சாமந்தி இது மாதிரி பூச்செடிகளை எல்லாம் வாங்கிட்டு வந்து அதையெல்லாம் அழகாக நட்டு தண்ணி தெளித்து அதை அழகாக பூந்தோட்டமாக வளர்க்குறாரு. அதுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு பக்கத்தில் இடம் இல்லை, பக்கத்தில் கிணத்துல தான் தண்ணி சேந்திட்டு வரணும். கிணத்துலேருந்து எடுத்துகிட்டு வரத்துக்கு 2 மண் பானைகள், அதை வந்து ஒரு வாமன் தாத்தியான்ற ஒரு அடியவர் அவர் வந்து பாபாவுக்கு வழங்குறாரு. அவர் பாபா போய் அந்த கிணத்துலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து தோளில் சுமந்துட்டு வந்து இந்த செடிகளுக்கு ஊற்றி வளர்ப்பாராம். இது மாதிரி அதை ஊற்றி அந்த செடியை மண்பானைகளை வச்ச உடனே அது ஒரே நாளில் உடஞ்சி போயிடுமா. ஏன்னா பச்சை மண்ணில் செஞ்சதுனால அது ஒரு நாளில் உடஞ்சிருமா. அடுத்த நாள் வேறு 2 பானைகளை கொண்டு வந்து அவர் கொடுப்பாராம். இது மாதிரி ஒரு நாள் 2 நாள் இல்லை, 3 வருஷங்கள் அந்த வாமன் தாத்தியாங்கிற அந்த அடியூர் வந்து பானைகள் வழங்கியிருக்கார் பாபாவுக்கு. அவர் பாபா அந்த பானைகளை தான் எடுத்துகிட்டு போய் கிணத்துலேருந்து தண்ணி கொண்டு வந்து பாய்ச்சி அந்த தோட்டத்தை மிக அழகான ஒரு பூந்தோட்டமாக அவருடைய கடுமையான முயற்சினாலேயும் விருப்பத்தினாலேயும் அது அழகான தோட்டமாக உருவாயிடுது. இவர் மண் பாண்டத்தில் பானையில் தண்ணி தூக்கிட்டு வர பார்த்துட்டு இன்னொரு ஞானி கங்காகிர்னு பேர், அவர் சொல்லியிருக்கிறாரு, இவர் ஒரு சாதாரண மனுஷன் இல்லை, இன்றைக்கி இது மாதிரி தண்ணி தூக்கிட்டு வந்து தண்ணி தோட்டத்துக்கெல்லாம் ஊற்றிக்கிட்டு இருக்காரு, இந்த சீரடி ரொம்ப அதிர்ஷ்டம் வாய்ந்தது, இவர் ஒரு வைரக்கல் மாதிரி, இவரை பெற்றது இவங்க ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம், இதை வந்து நீங்கள் போக போக தெரிஞ்சுப்பீங்கன்னு சொல்லி அவர் ஒரு ஞானி சொல்லிட்டு போயிடுறாரு, கங்காகிருங்கிறவர். அடுத்தது வந்து அக்கல்கோட்டு இதுலேருந்து ஆனந்த்நாத்னு சொல்லி அவர் ஒரு ஞானி. அவர் வந்து சாய்பாபா பார்த்துட்டு என்ன சொல்கிறாரு, இவர் வந்து ஒரு ரத்தனக்கல், இவரை பெற்று நீங்கள் வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிக, போக போக இவரால் ஏற்படக்கூடிய நன்மைகளையும் அருமைகளையும் பெருமைகளையும் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்லிட்டு போயிடுறாரு. இது மாதிரி அந்த பெரிய பெரிய ஞானிகள்லாம் இவர் ஆரம்ப காலத்தில் சாதாரணமாக இருந்த போதே இவருக்கு எதிர்காலங்கிறது ஒரு மிக பிரகாசமான ஒரு மகானாக இவர் உருவாக போகிறாருங்கிறத அவங்க அடையாளம் காமிச்சிட்டு போயிட்டுருக்காங்க அப்படின்னு தான் நம்ம நினச்சிக்கணும்.
ஆரம்பத்திலேயே. அப்போ ஆரம்ப காலத்தில் அவரை பார்க்கும்போது அப்படிலாம் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு எதுவும் இல்லை, ரொம்ப சாதாரணமாக தான் இருந்தார். ஆனால் அவங்க ஞானிகளாக கண்டு அவங்களுக்கு இவரை பற்றி தீர்க்க தரிசனமாக தெரிஞ்சிருக்கு, இவர் பின்னாடி மிகப்பெரியவராக வருவார் அப்படிங்கிறத அவங்களுக்கு அப்பயே தெரிஞ்சு சொல்லியிருக்கிறாங்க. அவர் இருந்தார்ல அந்த வேப்ப மரத்தடி ஆரம்பத்தில் உட்காந்துருந்தார் சின்ன வயசில். அந்த வேப்ப மரத்தடியை புனிதமானதாக கருதி அவங்க ஏதாவது ஒரு அடையாளமாக செய்யணும்னு சொல்லி எல்லாரும் அதை வணங்குறாங்க, அதை நினைக்கிறாங்க. ஆனால் அது யாராலையும் அவ்வளோ சீக்கிரமாக செய்ய முடியல நினைக்கிறத அளவுக்கு. அப்போ அக்கல்கோட்டிலேருந்து பாயி கிருஷ்ணமாஜி அலிபாகர் அப்படிங்கிற அவரோட அடியவர், அவருக்கு வந்து அவருடைய அக்கல்கோட் மகாராஜுக்கு வந்து ஒரு பாதுகை போய் வழங்கணும்னு நினச்சிட்டு போகிறாரு. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, கனவுல இது மாதிரி ஷீரடியில் இருக்கக்கூடியவருக்கு போய் நீ உன்னுடைய சேவையை செய்யுன்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் அவர் ஷீரடியிலே தங்கிடுறாரு. தங்கிட்டு அவர் தான் சொல்கிறாரு, பாபாவுக்கு இது மாதிரி பாதுகைகள் தான் தயாரித்து அந்த இதில் வச்சு வைக்கலாம், அந்த வேப்ப மரத்தை வச்சு நம்ம பிரதிஷ்டை பண்ணலாம், வணங்கலாம்னு சொல்லி அவர் முதல்ல சொல்கிறாரு. அதற்கு பிறகு அவருடைய அடியவர்களான பலர் தீட்சித்து இன்னும் 4-5 பேர் எல்லாரும் கலந்து ஆலோசித்து பாபாவுக்கு பாதுகைகள் வைக்கணும் அந்த இடத்துலன்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அதை எப்படி செய்யலாம், எங்கே செய்யலாம்னு சொல்லி எல்லாரும் இதுக்கு ஒரு பெரிய இது மாதிரி போட்டு செய்கிறாங்க, ஏற்பாடு பண்ணுறாங்க. அது எப்படி பண்ணாங்க, பாதுகைகள் எப்படி வந்து அந்த இடத்துல ஏற்படுத்தினாங்கன்றதை பற்றின அழகான தகவல்களை நாளை அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். அது வந்து இன்னமும் இருக்குது ஷீரடியில் அந்த இடம் புனிதமான இடம் பாதுகாக்கப்பட்டு இருக்குது. அவர் பாபா இருந்த வேப்ப மரம் அந்த இடத்துல அது அந்த பாதுகைகள் பிரதிஷ்டை பண்ணது எல்லாத்தையும் எல்லாம் பார்க்குறாங்க. அது பற்றின விவரங்களை வந்து நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். இது மாதிரி நான் சின்னதாக தான் போடலான்னு நினச்சிட்டு இருக்கேன். இந்த வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் சாய்ராம் குறிப்பிட தயவுசெய்து மறந்துடாதீங்க. அந்த ஒரு வார்த்தையை நீங்கள் எழுதுறது பாபாவுக்கு நீங்கள் செய்கிற தொண்டு, எனக்கு இல்லை. என்னுடைய வீடியோவுக்கு நீங்கள் எந்த பாராட்டு தெரிவிக்கணும்னு நான் எதிர்பார்க்கல, அது உங்கள் இஷ்டம். ஆனால் ஓம் சாய்ராம் மட்டும் தவறாமல் குறிப்பிடுங்கன்னு நான் கேட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ அடுத்து சீக்கிரமாக விரைவில் வரும், தொடர்ந்து பாருங்கள். ஓம் சாய்ராம்.